நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சேகர் கம்முலா இயக்கத்தில் dhanush நடிப்பில் வெளியான kuberaa திரைப்படத்துக்கு பார்த்தீங்கன்னா திரையரங்கு முழுவதும் ஆளின்றி காணப்படுதுன்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரசிகர் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வந்ததன் மூலம் இந்த திரைப்படம் வந்து ரொம்பவுமே வந்து லோ லெவலில் வந்து தற்போது இந்த திரைப்படம் வந்து ஓடப்பட்டிருக்குங்க. முன்னதாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து 193 நிமிடம், கிட்டத்தட்ட உங்களுக்கு 3.25 மணி நேரம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க தெலுங்கு ரீதியில். தமிழ் ரீதியில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட டூரேஷன் வந்து 3 மணி நேரம் 4 நிமிடம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் திரைப்படம் தாங்க. இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க, இந்த படத்தை வந்து சின்னதாக லேகாகி ஸ்லோவாக ஓடுற இடத்துல எல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வந்து அந்த படத்தை மூவ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்தை கம் பண்ணி ஒரு ட்ரிம் பண்ணியிருந்தாலும் இந்த திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை வந்து மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் அந்த திரைப்படத்தில் வந்து 3 மணி நேரம் இருக்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணங்க. 120 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து வெறும் பார்த்தீங்கன்னா ஒரு 26 கோடி ரூபாய் வரைக்கும் நாங்கள் தற்போதைக்கு வரைக்கும் வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட வெளியாகி 3 நாட்கள் ஆகியுமே வந்து 26 கோடி தாண்டலைன்னா அந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தோல்வி திரைப்படம் தாங்க. ஏன்னா வந்து இந்த திரைப்படம் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாள ரீதியில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. பேன் இண்டியா திரைப்படமாக உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் 3 நாளில் வந்து 26 கோடி ரூபாய் வசூல்னா இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி திரைப்படம் தாங்க. 2025ஆம் ஆண்டு ஓப்பன் ஆகி 100 திரைப்படத்துக்கு மேலே வந்து தமிழ் சினிமாவில் வெளியாக இருக்குதுங்க. அந்த 100 திரைப்படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 8 முதல் 10 திரைப்படம் தாங்க உங்களுக்கு சக்ஸஸ் ரீதியில் வந்து லாபத்தை ஈட்டப்பட்டிருக்குது விமர்சன ரீதியாகவும். பேலன்ஸ் இருக்க திரைப்படம் எல்லாம் ஒரு தோல்வி திரைப்படம் தாங்க. பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படத்தில் வந்து விடாமுயற்சி திரைப்படம், உங்களுக்கு கமலஹாசனை வச்சு எடுக்கப்பட்ட தக் லைஃப் திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி திரைப்படங்க. 300 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு ஒரு 100 கோடியும் தாண்டாமல் இருக்குதுங்க தக் லைஃப் திரைப்படம். அந்த வரிசையில் வந்து தற்போதைக்கு dhanushுடைய திரைப்படம் இருக்குதுங்க. 120 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து 50 கோடியை தாண்டுமான நிலை வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கில் தாங்க இருக்குது. அவ்வளோ பெரிய ஒரு ஃபெயிலியர் ரீதியில் அந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. DSP தேவி ஸ்ரீ பிரசாத்தோட அருமையான இசையமைப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. ஆனால் பெரிய லெவலுக்கு வந்து அவர் தமிழ் சினிமான்னு சொன்னாலே பெரிய லெவலுக்கு அந்த படத்தை வந்து எடுக்க மாட்டார் உங்களுக்கு தெரியும். தெலுங்கு டைரக்டராக இருந்தாலும் வந்து தமிழ் நடிகர் நடித்தாலே வந்து அவரோட மியூசிக் வந்து தமிழ்நாட்டில் வந்து செட் ஆகலைங்க இது வரைக்குமே வந்து நம்ம சொல்லி ஆகணுங்க. dhanush, Nagarjuna, Rashmika Mandanna, Jim Sarbh, Dalip Tahil இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படம் வந்து ஜூன் 20ஆம் தேதி வெளியாயிருந்துங்க. இந்தியா முழுவதுமே வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட ரீதியில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. படம் பார்த்த முதல் ஷோலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேன்ஸ் மட்டும் ஒன் டைம் வாட்சபிள் மூவின்னு சொல்லியிருப்பாங்களே தவிர பேலன்ஸ் இருக்கிறவங்க காமன் ரசிகர் எல்லாருமே வந்து பார்த்தவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, படம் வந்து தெலுங்கு படம், டைரக்டர் தெலுங்கு தாங்க செட் ஆகும், நமக்கு செட்டே ஆகாதுங்க அப்படின்னு தாங்க அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து ரொம்பவுமே வந்து ஸ்லோவாகவும் எப்படி எப்போ பார்த்தாலுமே வந்து dhanushை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி பட கான்செப்டை மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து எடுத்து இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து dhanush படம் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் ரீதியில் வந்து ரொமான்ஸ் ரீதியில் இருந்து, அதாவது ஸ்கூல் டைப்பில் நடிக்க சொன்னாலும் அவர் நடிப்பார், பெரிய ஆட்கள் கெட்டப்பில் நடிக்க சொன்னால் நடிப்பார், வயசான ஆட்கள் நடிக்கணும்னா நடிப்பார். எல்லா கெட்டப்பும் சூட்டபிளான நடிகர்னா தமிழ் சினிமாவில் வந்து தற்போதைக்கு ஒரு நடிகர்னா அது வந்து என்னை பொறுத்தவரை dhanush அவர்கள் தாங்க. dhanush அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ரொம்பவுமே வந்து அதாவது கெத்து சீன் வந்து வருமா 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 அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் வந்து எப்போ தான் இவர் திருப்பி அடிப்பார் திருப்பி அடிப்பார் அப்படின்னு சொல்கிற ஒரு ஏக்கம் வந்துட்டே தான் இருக்கே தவிர லாஸ்ட் வரைக்குமே வந்து அவர் திருப்பி அடிக்க மாட்டேங்கிறாருங்க. ரசிகர்கள் வரைக்குமே வந்து திரையரங்கில் உள்ள புகுந்து என்னடா அடிங்கடா அடிங்கடா அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு சவுண்டு போடுறாங்களே தவிர ஆப்போசிட்லேருந்து ஒரு ரியாக்ஷன் இல்லைங்க. அந்த ரீதியில் வந்து படத்தை வந்து அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு ரீதியில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து கதைத்தளம் வந்து நல்லா இருந்துச்சுன்னா அந்த திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் ஓடி இருக்குங்க. கதைத்தளம் தான் முக்கியமான இந்த படத்துக்கான ஒரு கேரக்டர். rashmika Mandanna வந்து எவ்வளோ அழகாக இருக்குங்க அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து அழுமுஞ்சாவாக தாங்க இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரை வந்து சிரித்து ரொமான்ஸ் ரீதியில் இருந்தாங்க தான் அந்த திரைப்படம் வந்து ஓடும். ஆனால் அதுவுமே வந்து ஒரு நெகட்டிவாக தாங்க இந்த திரைப்படத்தில் வந்து பேலன்ஸாக வந்து திரைப்படத்தில் வந்து ஆவரேஜ் ரீதியில் வந்து naga_arjunோட நடிப்பு எல்லாமே இருக்குதுங்க. பரவாயில்ல, இந்த திரைப்படம் வந்து ஒரு கலவையான விமர்சனம் பெற்ற ஒரு திரைப்படமாக இருக்குதுங்க. நீங்கள் kuberaa திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்க.